வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். பாருங்கள், சாண்டில் கலர் செம்பருத்தி அழகாக பூத்திருக்கு. எல்லோ கலர் சாமந்தி அடியே சிரிச்சிட்ருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன பார்ப்போம்னா பச்சை மிளகாயை பறிப்போம். வாங்க, பச்சை மிளகாய் இருக்குது, பச்சை மிளகாய் பழம், மிளகாய் பழம் இருக்குது. பாருங்கள், இது ஒரு காஷ்மீரி மிளகாய். பாருங்கள், நல்லா நீட்டாக காய்ச்சிருக்கு பாருங்கள். காஷ்மீரி மிளகாய் பாருங்க, நல்லா 3 மிளகாய். இதில் நல்லா பெரிய பெரிய மிளகா 3 மிளகாய் கிடச்சிருக்கு. காஷ்மீரி மிளகாய் பழமாக விடலாம். பழமாக விட்டால் இந்த வேறு பெரிய காய் மற்ற காய்கள் வரமாட்டேங்கு, அதனால் பறிச்சிட்டேன். மிளகாய் பழமாக இருந்ததுன்னா நல்லா மசாலா அரைக்கலாம், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் மிளகாய், மிளகாய் தூள். வாங்க, இன்னொரு செடியில் மிளகாய் இருக்குது. இது மேரி கோல்டு, நல்லா பூத்து ஓஞ்சிருச்சு, கால் பூ பூத்திருக்கு. பாருங்கள், மிளகாய் பழம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஒரு செடியிலேயே கொத்து கொத்தாக ஏகப்பட்ட பழம் இருக்குது. இதை பறித்தா தான் திரும்ப அடுத்ததாக காய்க்கும். பாருங்கள், பறிப்போம். இது சம்பா மிளகாய், நார்மல் மிளகாய். பாருங்கள், மிளகாய் பழம் நல்லா மிளகாயை அரைச்சிக்கலாம். வீட்டுக்கு தேவையான பச்சை மிளகாய் கிடைக்கி பொடியும் நம்ம இதுலேயே அரைச்சிக்கலாம். ஒரு 10 செடி வச்சுருந்தோம்னா அப்பப்போ நமக்கு வீட்டுக்கு தேவையான மிளகாய் கிடச்சிரும். மிளகாய் வளர்க்குறது ஈஸி தான். என்ன இந்த இலை சுருட்டல் வரும், அதுக்கு மோரை கலக்கி தெளிக்கணும். அப்பப்போ பஞ்சகாவியா மீனமிலம் கொடுத்தா போதும். வீட்டில் உள்ள மிளகாயவே உதுத்து போடலாம். பாருங்கள், இவ்வளோ மிளகா கிடச்சிருக்கு. வீட்டில் உள்ள மிளகாயவே உதுத்து போட்டு ஒரு 20 நாள் நாற்று வளர்த்து அதுக்கப்புறம் பிடுங்கி இப்படி 12க்கு 12 பேக்கில் ஒன்று ஒரு செடி வச்சா போதும். கம்பானியன் பிளான்ட்டாக ஒரு செடி வச்சுருக்கேன். கம்பானியன் பிளான்ட்டாக இந்த மேரி கோல்டு வச்சுருக்கேன். அது வந்து வேர் பூச்சி தாக்காமல் இருக்கும். இப்படி நம்ம வீட்டுக்கு தேவையான மிளகாயை நம்ம மாடி தோட்டத்திலேயே எடுக்கலாம். இப்படி அனைவரும் மிளகாய் வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.